Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, தை மாதம் 20ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நற்கிரியைகளை உங்களில் ஆரம்பித்தவர். இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்துவார் என்று நம்பி. தியானம். தேவ ஊழியராகிய பவுல் பிலிப்பி பட்டணத்தில் உள்ள விசுவாசிகளுக்கு எழுதும் போது, தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமாயிருக்கவும் வேண்டுதல் செய்கின்றேன் என்று கூறியிருப்பதை பிலிப்பியர் 1ஆம் அதிகாரத்திலே காணலாம். இதுவே நம்முடைய வாழ்வின் முதன்மையான இலக்காக காணப்பட வேண்டும். அவர்கள் கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டது சத்தியம். அதில் எந்த மாறுதலும் இல்லை. இப்பொழுது தேவ கிருபையினாலே நற்கிரியைகள் நடத்தப்பட வேண்டும். அவை வெளியரங்கமாக நடத்தப்படும் தான தர்மங்கள் மட்டுமல்ல, இருதயத்திலே சுத்தமுள்ளவர்களாகவும் இடரலற்றவர்களுமாக காணப்பட வேண்டும். நம் வாழ்வின் வழியாக தேவனுடைய நாமம் உடன் சகோதரர்கள், அயலவர்கள், சொந்தங்கள், நண்பர்கள், சக வேலையாட்கள், சக மாணவர்கள் மத்தியிலே மகிமைப்படும்படி ஆண்டவர் இயேசுவினால் வருகின்ற நீதியின் கனிகளினால் நாம் நிறைந்தவர்களாயிருக்கும்படி நாளுக்கு நாள் உள்ளான மனுஷன் புதிதாக்கப்பட வேண்டும். எப்படி ஒரு விசுவாசியானவன் கனி கொடுக்க முடியும்? நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எறியுண்ட கொடியைப் போல அவன் எறியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகின்றார்கள், அவைகள் எரிந்து போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷர்களாயிருப்பீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியதை யோவான் 15ஆம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். எனவே உங்கள் சாட்சியான வாழ்க்கையை குறித்து மற்றவர்கள் சாட்சி கூறட்டும். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
ஜெபம் செய்வோம். மகிமையின் தேவனே, ஆண்டவராகிய இயேசு வெளிப்படும் போது நான் கரைதிரையற்றவனாக காணப்படும்படிக்கு நீர் எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து கிருபையினாலே வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரை.